ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான மெத்தடில் முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை முடி தேங்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி தேங்காயை அரைச்சிட்டும் சேர்க்கலாம். இல்லைன்னா தேங்காயை அரைச்ச பிறகு நல்லா வடிகட்டிட்டு அந்த தேங்காய் பாலை மட்டும் கூட சேர்க்கலாம். அடுத்ததாக இதே போல் ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கூடவே வேக வச்ச முட்டையையும் இதில் சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்க்கும்போது வேக வச்ச முட்டையில் லைட் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட இந்த முட்டையை நல்லா இந்த மசாலாவில் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முட்டையெல்லாம் வதங்கின பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கட் பண்ண பச்சை மிளகா, கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. இப்போ தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து வதக்கிறதுனால தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள். அவ்வளோதான். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா இந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்த பிறகு அது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு நல்லா மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், கலந்து விட்ட பிறகு அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே குழம்பு வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் சேர்த்த பிறகு குழம்ப ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையெல்லாம் ஏற்கனவே மசாலாவில் நல்லா வதக்கிட்டு தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக முட்டையெல்லாம் சேர்த்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் மட்டும் வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. அதே சமயத்தில் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லாததுனால நான் இப்போ கருவேப்பிள்ளையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கருவேப்பிள்ளையெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை இதோட ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முட்டை குழம்பு நமக்கு ரெடி. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொண்ணான கருத்துக்களை சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.